வரிகளை என் வரியாக என் மனதில் நிறுத்தி என் தேசத்து நேசத்து உறவுகள் அனைவருக்கும் இனிய ஒரு மாலை நேர வணக்கம். நான் என்றும் என் சாதனை என்றும் ஏதொன்றும் இல்லை, இருப்பதான நினைவு அறிவீனத்தின் உச்சம். நான் என்றும் என் சாதனை என்றும் ஏதொன்றும் இல்லை, அப்படி ஒன்று இருந்தால் அது அறிவீனத்தின் உச்சம். இது ஞானம் தொட்ட வசனம். இத்தனை புகழுகளுக்கும் இத்தனை அன்புக்கும் எவ்வாறு பாத்திரமானேன் என்றால் தெரியவில்லை. இங்கே சில விடயங்களை முக்கியமாக கூறிக்கொண்டு செல்ல வேண்டும். ஒன்று, அன்புக்குரிய நண்பர் வெற்றிமணி ஆசிரியருடைய இந்த குறும்படம் நனைவிடை தோய்தல். முதல் ஒரு இலக்கிய நயப்பேர் நனைவிடை தோயல். அதை எவ்வாறு பலர் சிந்தித்தார்கள் என்று தெரியவில்லை. ஏதோ ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்க, இப்ப படத்துக்கு தானே கண்ட கண்ட பேரெல்லாம் வைக்கிறோம். விளங்குதோ இல்லையோ பேரை வச்சிடுவோம். அந்த வகையில எடுத்திருக்கலாம். இதை சற்று சிந்தித்து பாருங்கள். அந்த படம், அந்த பேரு நனைவு, நினைவு, அதனுடைய தோய்ந்தது. அந்த நினைவில தோய்ந்து விட்டு வந்து பேசண்டா என்னன்னு பேச. நான் உங்கோ பின்னுக்கு இருந்து ஒருவர் என்னை அவர்கள் எங்கே உங்களுடைய அப்பான்னு கேட்டு கொண்டிருந்தார்கள். இல்லை, சிலருடைய அன்பு என்னை இவ்வாறு மாற்றி விட்டது. தோல் நிறமும் தலை நிறமும் ஒன்றாக. ஆனாலும் அந்த அன்புக்கு பாத்திரமாக, அதுக்காக அவர் சொன்னன்றதுக்காக இவருக்கு ஏதோ விருப்பம் இல்லை என்ன மாதிரி இவருக்கும் விருப்பம் இருக்கும் தானே, நானும் மனுஷன் தானே இல்லையோ. இப்ப அவர் சொல்லிட்டார், நான் லண்டன்லேருந்து வர மாட்டேன் என்று சொன்னார். மற்றவர் நான் ஒன்று கோலுக்கே வர மாட்டேன் என்று சொன்னார் பரமேஷ். அவர் சொன்னதுக்காகத்தான் நான் வலித்தேன் அல்லது அவர்கள் வலுக்கட்டாயமாகத்தான் வலித்தேன் என்று சொன்னால் அது பிழை. என்ன எனக்கு உள்ளுக்கு ஒரு சின்ன விருப்பம் இருக்கு, நான் வந்து கேட்டு வற்புறுத்தினா வலிச்சு விட்டுருவோம், இதுதான் சாட்டேன் தெரிஞ்சாக்கள் எல்லாம் பெற போயிடும். அப்படி ஒன்று கற்பனை பண்ண முடியாது. ஏனென்றால் கடந்த வருடம், அதாவது நான் கடந்த ஏழாம் மாதத்துக்கு அதற்கு முதல் வருடம் ஏழாம் மாதம் பதிமூன்று நாள் கோமாவில் இருந்தேன். இவர்கள் அந்த காலத்தில் இறப்புக்கு வந்திருப்பார்களோன்னு யோசித்தேன்.
இதை இங்கு பார்க்கின்ற போது அந்த என்னுடைய நினைவில் ஓடுவது எல்லாம், அப்போது நான் இறந்திருந்தால் நீங்கள் எல்லோரும் எனது இறப்புக்கு வந்திருப்பீர்கள். அதை மறுதளித்து இன்று உங்கள் முன் வந்து உரையாற்றுகின்றேன் அல்லது உங்கள் முன் உலாவுகின்றேன் என்றால் எல்லாத்துக்கும் மேலாக ஒரு சக்தி இருக்கின்றது என்பதுதான் உண்மை. நீங்கள் அதை எதுவாக வேணும் என்றாலும் சொல்லுங்கள், அம்மன் என்று சொல்லுங்கள், பெரியார் என்று சொல்லுங்கள், எவர் வேணும் என்றாலும் சொல்லுங்கள், இல்லை இருக்க எதை வேணும் என்றாலும் சொல்லுங்கள். ஆனால் உங்கள் முன் சாட்சியாக நான் நிற்கின்றேன், ஏதோ ஒரு சக்தி இருக்கின்றது. இங்கே இங்கே ஆலயத்தில் இருக்கின்ற பல நண்பர்கள் இருக்கின்ற, ஆலயத்தோடு தெரிகின்ற, ஆலயத்திலே பல தொண்டுகளை செய்கின்ற நண்பர்கள் அவ்வளவு பேரும் திருவிழா காலத்தில் தான் நான் வைத்தியசாலைக்கு சென்றிருந்தேன். திருவிழா தீர்த்தம் அல்லது தேர்தல் அன்று சிலர் வரமாட்டோம், இவருடைய இறுதிக்கிரியை வந்துவிடும் என்று மரணத்துக்கு தயார்படுத்திக் கொண்டார்கள். மரண வீட்டை செய்வதற்கு தயார்படுத்திக் கொண்டார்கள். இவ்வளவுத்தையும் மீண்டுதான் இன்றும் வந்திருக்கின்றேன். வந்தும் நான் அதை பற்றி சிந்திக்கவில்லை. என்னுடைய பணிகளில் எனக்கு வந்தும் நான் அதை பற்றி சிந்திக்கவில்லை. என்னுடைய பணிகளில் எனக்கு ஆண்டவனிட்ட பணிகள், என்னால் இருக்கும் வரை என்ன செய்ய முடியுமோ அந்த பணிகளை செய்ய வேண்டும் என்ற அந்த உந்துதல் தான் அல்லது அதனுடைய ஓட்டம் தான் இந்த இருபத்தி இருபத்தி ஐந்து வருட கால ஊடகம், தொடர்ச்சியான வானொலி, தொடர்ச்சியான அகரம் சஞ்சிகை இவற்றினுடைய இங்கே பார்த்தால் நீங்கள் யாராவது ஒருவர் எனக்கு உறவினர்கள் இல்லை, சொந்தக்காரர்கள் யாரும் இல்லை. என்னுடைய மகன், மனைவி, பேர குழந்தைகள், மருமகள் இவர்களை தவிர இந்த இந்த மண்டபத்திலே யாரும் உறவினர்கள் இல்லை. ஒரு உறவினர் இல்லாமல் இவ்வளவு பேரையும் சேர்க்க முடிந்தது அல்லது இவ்வளவு பேரும் வந்திருக்கின்றார்கள் என்றால் என்ன? இங்கே யேர்மனியில இருக்கின்ற அத்தனை அச்சு இலத்திரனியல் ஊடகங்கள் அத்தனையும் இருக்கின்றன. அனைவரும் வந்திருக்கின்றார்கள். அச்சு ஊடகங்கள் வந்திருக்கின்றது, ஜெர்மனியில இருக்கின்ற தமிழ் டைம்ஸ் இருக்கின்றார், விழாவை செய்கின்றார். இன்னொரு அச்சு ஊடகம் விழா செய்யப்படுவர் அகரம். ஆக எவ்வளவு அந்த அந்த மண் செஞ்சி ஆசிரியர் வந்திருக்கின்றார். இது இந்த போக்கு ஒரு ஊடகங்களுக்கான, நாங்கள் ஒரு ஊடகத்தை நடத்துகின்றவர்கள் இல்லை ஊடகத்திலே இருக்கின்ற நாங்கள் எவ்வாறு பயணிக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு முன்னுதாரணம் என்று நான் நினைக்கின்றேன். ஊடகங்களுக்குள் ஒரு ஒற்றுமை இல்லாமல் நாங்கள் எப்படி மற்றவர்களுக்கு கருத்து சொல்ல முடியும்? நாங்கள் யாருக்கும் கருத்து சொல்வது, நாங்கள் மற்றவை ஒற்றுமையா இருங்க ஒற்றுமையா இருங்கன்னு சொல்றோம். நாங்களே இன்னொரு புத்தகக்காரருக்கும் எனக்கு கண்டா கதைக்க மாட்டோம், இல்ல இன்னொரு வானொலிக்காரரோட கண்டா கதைக்க மாட்டோம். இந்த போக்கு இல்லாமல் இருக்கின்ற இந்த தன்மை இந்த மேடைக்கும் ஒரு பேச்சும் மகுடம். இங்கே இருக்கின்ற வானொலிகள் எல்லாம் வந்திருக்கு.
ஆக இந்த விடயம் ஏன் நான் இங்கே குறிப்பிடுகின்றேன் என்றால், இங்கே ஏற்ற தாழ்வு அல்லது அந்த பெருந்தன்மை வந்திருக்கின்ற அத்தனை ஊடகங்களும் அவர் இங்கே ஒல்லாந்திலே இருந்து அவர் விடிய காலம் வழிகிட்டு வந்திருக்கார். எப்படி நான் வருவேன் ஐயான், அவர் பதில் போட எனக்கு கவலையா இருக்கு. நெடுக ஐயான்னு தான் போடுவேன், ஆனா இனிமேல் அண்ணியான்னு போடாது. இது என்ன, நான் ஏன் இங்க மாத்தி மாத்தி போகின்றேன் என்றால் நான் சரியான விடயத்துக்கு வர முடியவில்லை. அதுதான் என்னுடைய விடயம். சரியான விடயத்துக்கு வருவதென்றால் அது உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து என்னை எங்கோ கொண்டு என்னுடைய தாய் நான் என்ன தாய் தந்தையருக்கு ஒரு குழந்தை, செல்ல பிள்ளையாக வளர்ந்தார். இங்கே வந்து நான் பட்ட கஷ்டங்கள் என்பது கொஞ்சம் கொஞ்சம் இங்கே ஞாபகப்படுத்தியிருக்கிறார்கள். நிறைந்த விடயங்களை இந்த மேடையில் தவிர்த்து கொண்ட அவர்கள் இருக்கின்றார்கள். சபேசனுக்கு பல விடயங்கள் தெரியும், பாய்க்கண்ணுக்கு பல விடயங்கள் தெரியும், ஜீவனுக்கு தெரியும். ஜீவன் எல்லாம் நான் முதல் தடவை வைத்தியசாலையிலே இது தாக்கப்பட்டிருந்த போதெல்லாம் அவர்தான் அப்போது எனக்கு எனது துணைவியாரோ பிள்ளைகளோ இல்லை, அவர்தான் ஒரு நேரம் சாப்பாடு ஒன்று வந்து என்னை பார்ப்பார். அவர்கள் அந்த நினைவுகளை மீட்டக்கூடாது என்று விட்டிருக்கலாம். ஆனால் அந்த நினைவுகளை எல்லாம் மீட்டி இன்றும் நான் எல்லோரோடும் பயணிக்கின்றேன், பயணிப்பேன் என்ற அந்த உறுதியை தந்த அந்த ஆண்டவனுக்கு என் செல்ல சின்ன முருகனுக்கு நிறைய பேச வேண்டும், நிறைய கதைக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக நான் தொடர்ந்து இந்த விழாவை முன்னெடுக்கின்ற போது ஒரு மிகச் சிறிய ஒரு விழாவாகத்தான் எடுத்திருந்தோம். சபேசன் குறிப்பிட்டது போல. பின்னர் அது என்ன வானொலி உறவுகள் தான் அதை பெருப்பித்தார்கள். இந்த இடம் காணாது அப்படி என்று வானொலி உறவுகளும் என்ன. பின்னர் மண்டபத்தை தேடிக்கின்ற செல்கின்ற போது எங்களுக்கு சரியான மண்டபம் கிடைக்கவில்லை. ஏனென்றால் வெற்றிமணி ஆசிரியர் தியதி அறிவித்து விட்டார். அப்போ வானொலி மண்டபம் கிடைக்கவில்லை என்றவுடன் பரமேஸ் தன்னுடைய பொறுப்பிலே இந்த ஒரு பெரிய மண்டபத்தை எடுத்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து எல்லாம் என்னை என்னை கடந்து எல்லை மீறி எல்லாம் நடக்க, அநேகமாக எல்லா விடயங்களும் எல்லை கடந்து என்னை மீறித்தான் நடக்கின்றது. நாங்கள் எல்லோரும் நினைக்கின்றோம், நாம் நினைக்கிறதைத்தான் நாம் செய்கின்றோம் என்று, நாம் நினைக்கிறதைத்தான் நாம் சாப்பிடுகிறோம் என்று. இந்த உலகத்தில் நீங்கள் யாரும் யார் நினைப்பதையும் சாப்பிடுவதும் இல்லை, செய்வதும் இல்லை, எதுவுமே இல்லை. இது எங்கு ஒன்று அதற்காக பதியப்பட்டிருக்கு, அதுதான் நடக்கின்றது, அதுதான் தொடர்ந்து நடக்கும். நான் உண்மையில் நன்றியுரை சொல்ல வேண்டும். ஆகவே இதற்கு மேல் நான் என்னுடைய உரையை இப்போதைக்கு நிறுத்திக் கொள்கின்றேன். நன்றி உரையில் மீதி உரையை பார்த்துக் கொள்ளலாம், என்னால் முடியவில்லை. நன்றி.